இயற்கை நேசிக்கும் இனிய உள்ளங்களையும் வேளாண் பெருங்குடி மக்களையும் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். உறக்கச் சொல்வோம், உயிரோடு வாழ்வோம். விவசாய தொழிலில் நாற்பது மாடு தொண்ணூறு ஆடு வச்சுட்டு நடத்தி வந்த தொழிலை இருபது ஆடு மேய்க்கிறனா மாற்றின பெருமை சாத்தான்குளம் ஐஓபியை சாரும். ஒரு தொழில் அப்படின்னா அது வந்து தேவையான முதலீடு நடந்து வரணும். அது பிரேக் ஈவன் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் செலவு போக தாண்டி லாபம் வரணும். அது வந்து நாற்பது சதவீதம் இருந்தால் தொழில் நல்ல முறையில் நடக்குதுன்னு அர்த்தம். நாங்கள் வந்து செய்துட்டு வந்த தொழிலை ஒரு பத்து பேர் வேலை செஞ்சாங்க. இவ்வளவு அனிமல்ஸ்லாம் இருந்தது, நல்ல செழிப்பாக நடந்துட்டு இருந்தது. ஒரு காலகட்டத்தில் கணக்கு பார்க்கும்போது மாதம் ரெண்டாயிரரூவா துண்டு விழுந்தது. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் துண்டு விழுந்தது என்ன பண்ணலான்னு சொல்லி ஒரு பிராய்லர் யூனிட் போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். முடிவு பண்ணி அதை வந்து மாதத்துக்கு இருபது நாளைக்கு இருபது கோழி அப்படிங்கிற மாதிரி எடுத்து அறுபது நாளில் மூணு செ செட்டாக எடுத்து போடலான்னு முடிவு பண்ணி திட்ட அறிக்கை தயார் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போய் பேங்கில் கொடுத்தோம். பேங்கில் ஒரு மேனேஜரெல்லாம் வந்து பா ஆஃபீஸர் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பதினஞ்சு நாளையில் நான் ரெடி பண்ணிடுறேன், கண்ண உங்களுக்கு லோன் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போ போனார். போனதுனால நாங்கள் வந்து பதினஞ்சு நாளில் கிடச்சிருங்கிறதுனால கையில் இருந்த காசை போட்டு ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா செலவு பண்ணி பெரிய அளவில் ஷெட் ரெடி பண்ணிட்டோம் பிராய்லர் வளர்க்குறதுக்கு. அப்புறம் இந்த இது லேட்டாகிட்டே போயிட்டு இருந்தது. என்ன பிரச்சனைன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆர்எம் ஆஃபீஸுக்கு அனுப்பணும் மதுரைக்கு. அங்கே அனுப்பி இவர் அனுப்பியிருக்காரு. அங்கே இருந்தது வெட்டினரி டாக்டரு, இங்கே இருந்தது அக்ரி ஆஃபீஸர். இவர் வந்து அந்த பிராய்லர்னு அன்னைக்கு அவருக்கு அது என்னன்னு தெரியல. அதனால் ஏதோ ஒரு பாரம் பழைய இதை எடுத்து அதில் ஃபில்லப் பண்ணி அனுப்பிட்டார். அப்புறம் அதை வச்சுட்டு திரும்ப இவர்கிட்ட கொஸ்டின் கேட்க இவர் பதில் சொல்ல இப்படியே மாதம் ஒவ்வொரு தவால் அங்கே எங்கே போய் போய் ஒன்றரை வருஷம் கழிஞ்சு போச்சு. மாதம் இருபதாயிரரூபா துண்டு விழுதுன்னு போனால் ஒன்றரை வருஷம் கழிஞ்சுதுன்னா என்ன செய்ய முடியும்? ஒரு பெரிய நெருக்கடி. இந்த ஒரு சூழ்நிலையில் நான் என்ன பண்ணேன், டாக்டர் சையது முகமதுன்னு வெட்டினரி டாக்டர், அவர் படிக்கிற காலத்தில் நாங்கள் சென்னையில் ஒரே ரூமில் இருந்தோம். அதனால் அவர் பேசிகிட்டு இருக்கும்போது விஸ்வநாதன் தான் இருக்கார் இருக்கான் என் கிளாஸ்மேட்டு, உடனே ஏற்பாடு பண்ணிடலாம் வாங்க போவோம்னு கூட்டி போனார். அங்கே போய் பார்த்து பேசணும். அந்த ப்ராஜெக்டை காமிச்சேன். இது பக்காவாக இருக்குது, இதை அனுப்பியிருக்கலாமே அப்படின்னாரு. இதை அனுப்பு அதை அனுப்புன்னு நம்ம பேங்கில் சொல்ல முடியாது, பேங்கில் கொடுக்க தான் செய்ய முடியும். அது வந்து கோயம்புத்தூரில் டாக்டர் வீரன் பண்ணி கொடுத்த ப்ராஜெக்ட்டு. அதை கொடுத்துட்டு அப்புறம் அதை பார்த்துட்டு அருமையாக இருக்குது, நான் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் சேங்ஷன் பண்ணாங்க. இந்த ஒன்றரை வருஷத்தில் ஏற்பட்ட நஷ்டம் ரொம்ப அதிகம். இருந்தாலும் விடாமல் வாங்கி பிராய்லர் ரெடி பண்ணோம். அப்போ பிராய்லர் ஒரு கிலோ லைவ் வெயிட்டு பதினாறு ரூபா போய் பண்ணி நல்லா போய்கிட்டே தான் இருந்தது. ஐஓபி வந்து ரிசர்வ் பேங்க் பேங்க்லேருந்து விவசாயத்துக்கு கொடுக்கப்படுற கடன் வந்து சரி வர மாட்டேங்குது. அதனால் குப்தா கமிஷன், நரசிம்மன் கமிஷன் ரெண்டு கமிஷன் போட்டு அதை விசாரித்தாங்க. விசாரித்து அவங்க என்ன சொன்னாங்க, ஒன்று தாமதமாக கொடுக்கறது, ரெண்டாவது தேவையான அளவு கொடுக்காதது, இதுதான் பிரச்சனை காரணம் அப்படின்னாங்க. அடுத்து குப்தா கமிஷன் என்ன சொன்னாங்கன்னா, அந்த முடிவு பண்ணக்கூடிய அதிகாரம் அது பிரான்ச்லேயே இருக்கணும், அவங்களே முடிவு பண்ணணும், அந்த த திட்டத்தினுடைய வயபிலிட்டியை மட்டும் பார்க்கணும், அடுத்த செக்யூரிட்டி அதெல்லாம் பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி கொடுக்கணும் இப்படிலாம் சொன்னாங்க. எவ்வளவு இருந்தாலும் பேங்கில் நம்ம போய் பார்க்கும்போது எப்பவும் பிரச்சனை தான் இருக்குது. வ வளர்த்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள் வந்து பிராய்லர் வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அது அப்போ கே லைவ் வெயிட்டு பதினாறு ரூபா கிலோ போட்டு நல்லா தான் போயிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த இடையில ரொம்ப நாள் சும்மா கிடந்து போனதை நாங்கள் வந்து மீட் பண்ண முடியல. இந்த காலதாமதத்தினால ரொம்ப சிரமங்கள் வந்ததுனால ஒரு சீசனில் விவசாயம் அப்படி தான் கிணறு அடிக்க வேண்டிய அவசியம் வந்துருச்சு. அப்புறம் அது வந்து ஒன்றரை வருஷம் ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆகிட்டு இதில் நம்ம சம்பாதிச்சு மிச்சம் பண்ணி வச்சுருந்தா நம்ம கிணறு அடிக்கிறதுக்கு அந்த பணத்தை உபயோகிக்க முடியும். ஆனால் நம்ம கஷ்டத்துலேயே ஓடி கிணறு அடிக்கிறதுக்கு அப்புறம் எப்போவுமே என்ன சொல்கிறாங்க, விவசாயி முதல்ல விற்று சாப்பிட்றவன் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. லாபத்திலேருந்து சாப்பிட்றதில்ல. அதே சூழ்நிலை நமக்கும் உருவாச்சு. அப்புறம் நம்ம அந்த கிணறு அடிக்கிறதுக்கு பணத்தை செலவு பண்ணோம். அது பிராய்லர் விற்ற காசுலேருந்து செலவு பண்ணதுனால பிராய்லர் யூனிட்டு நின்று போயிடுச்சு, நடத்த முடியல. அதுக்கப்புறம் இந்த சூழ்நிலையில் இருக்கிற ஆடு மாடுகளை விற்று தான் நாங்கள் இந்த காலத்தை கடத்தினோம்.
என்னையாச்சு?
அடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
என்னாச்சு?